இப்போ இறந்தவர்களுக்காக வேண்டி ஈஸால் ஸவாப் செஞ்சு நன்மையை அனுபவிக்க அனுப்புகிற இந்த விஷயங்கள் பேசுகிற அந்த சப்ஜெக்டில் நன்மை நம்ம சேர்க்குறோம், ரைட், ஓகே. இந்த நன்மைகள் மூலமாக இறந்தவங்களுடைய நிலையை அதை மாற்றுமா சார்?
நிச்சயமாக மாற்றும். அப்படி மாற்றும் என்பதால் தானே மார்க்கம் இதை செய்ய சொல்கிறது. இல்லை நம்ம எது செஞ்சாலும் அவங்களுக்கு நிலையை மாற்றாதுன்னு சொன்னால் இது நம்ம செய்ததில் அர்த்தம் இல்லாமல் தானே போகும். அர்த்தம் இல்லாத ஒன்றை செய் என்று மார்க்கம் எப்படி சொல்லும்? உதாரணத்துக்கு இறைவன் குர்ஆனில் துவா கேட்க சொன்னான்ல, ரப்பன ஃபிர்லனா வலி இஹ்வானின அல்லதீன சபகூனா பில் ஈமான், இறைவனை எங்களையும் மன்னித்து விடுவாயாக, எங்களுக்கு முன்னால் சென்று விட்டார்களே ஈமானோடு இறை நம்பிக்கையோடு அவர்களையும் மன்னித்தருள்வாயாக கேட்க சொன்னான்ல. எந்த மாற்றமும் ஏற்படாதுன்னு சொன்னால் இறைவன் எப்படி நம்ம துவா செய்ய சொல்லியிருப்பான்? அதே போல் பாருங்கள், ஹதீஸில் வருது எப்படின்னு சொன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க, அங்கே மறுமையில் இருக்கக்கூடியவர் சொர்க்கத்தில் இருப்பார். அப்போ அவருக்கு வந்து அல்லாஹ் தஆலா ஒரு தரஜாவை உயர்த்துவான். அப்போ கேட்பாராம், அண்ணா ஹாதா, இது எப்படி எனக்கு கிடைச்சிச்சு? நான் எந்த வணக்கமும் செய்யலை, நான் செஞ்ச வணக்கத்தை வாரம் இறைவன் நீ தந்துட்டேன், அதல்லாமல் இன்னும் கிடைச்சிருக்கு எனக்கு, அண்ணா ஹாதா எப்படி இது எனக்கு? அப்போ அல்லாஹ் சொல்லுவான், பிஸ்திக்ஃபாரி வலதிக்க லக்க, உன் பிள்ளை உனக்காக பாவமன்னிப்பு தேடினார், அதனால் உனக்கு இந்த படித்தரம். அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி சொல்லியிருக்கிறாங்கல்ல, இது அகமதிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். அப்போ இது இருக்குது. இப்போ பிள்ளை துவா செய்கிறாரு, பெற்றோர்களுடைய தரஜா உயர்த்தப்படுகிறது, மாற்றத்தை உண்டு பண்ணுகிறது இந்த துவா. அதே போல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னொரு ஹதீஸையும் சொன்னாங்க, கபரிலே இருக்கக்கூடியவர் நம்மிடமிருந்து எதிர்பார்ப்பார். இந்த எதிர்பார்ப்புக்கு சிலர் சொல்கிறாங்க, நீரிலே மூழ்குபவர் எப்படி தன்னை யாராவது காப்பாற்ற மாட்டாங்களா அப்படிம்பார்ல. யார் நீரில் மூழ்கிறாங்களோ கையை நீட்டு யாரானு காப்பாற்று காப்பாற்று அந்த மாதிரி இருப்பாராம். கல கரியக்கங்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நீரிலே மூழ்குபவரை போல அது முத்தகப்பி பாதுகாப்பு தேடுவார்ல, அந்த மாதிரி இருப்பாங்க. இந்த நேரத்தில் அவருடைய பிள்ளையோ அவருடைய நண்பரோ மற்றவர்களோ யாராவது துவா செய்து அந்த நன்மை அவர்கிட்ட போய் சேர்ந்துட்டா எந்த அளவுக்கு தெரியுமா சந்தோஷப்படுவார்? இந்த உலகத்தையும் உலகத்திலே உள்ளவைகளையும் அத்துன்யா வமா ஃபீஹா ரெண்டையும் கொடுத்தாலும் அப்படி ஒரு மகிழ்ச்சி ஏற்படாதான். துவா கிடைக்கும் போது அப்படி மகிழ்ச்சி அடைவாராம். நம்மளாம் துவா, நம்மளாம் இந்த துன்யாவையும் துன்யாவுடைய கூட பெருசாக நினச்சிட்டு இருக்கோம். இதெல்லாம் பெருசு இல்லைங்க, எனக்கு அந்த துவா செஞ்சு அனுப்புனாங்களே அதுதாங்க என்று நினைப்பார். பைஹக்கம் அவர்கள் ஷுஅபுல் ஈமான்ல இந்த ஹதீஸை பதிவு பண்ணுறாங்க. அதனால் நாம் இங்கே செய்கிற துவா பயனளிக்கிறது அப்படின்னு சலாம் சொல்லிட்டாங்க. பயனளிப்பதால் தான் இறைவன் நமக்கு நீங்கள் துவா செய்யுங்கள் என்று துவாவையும் கற்றுத்தந்தான் அப்படிங்கிறதையும் நாம் புரிஞ்சு கொள்ளலாம்.